இங்கே பார்த்தீங்களா, அப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தா டி நகரில் இருக்கிற பனகல் பார்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற தட்டு இட்லி கடைக்கிட்ட தாங்க நிற்கிறோம். ஒரு நல்ல டிஃபனாக சாப்பிட்ணும், ஆனால் சூப்பராக சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. நிறைய பேர்கிட்ட விசாரித்தப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையை தாங்க சொன்னாங்க. நல்ல பெரிய பெரிய கடைங்களுக்கெல்லாம் ஈக்குவலாக ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற இந்த கடையை தான் சொன்னாங்க. சரி, அப்படி என்ன இந்த கடையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா போகிறவங்க வரவங்க வேலையை முடிச்சுட்டு வர்றவங்களாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தா இவங்களோட இட்லி, தட்டு இட்லி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மதுரை பன் பரோட்டா இருக்குது. இட்லியை வந்து அழகாக வந்து இட்லி பொடி தூவிட்டு அதை வந்து நல்லெண்ணெயில் முக்கி அதை வச்சுருக்காங்க. இடியாப்பம் இருக்குது, சப்பாத்தி இருக்குது, எல்லாமே இருக்குது. இதுக்கு சைடிஷ்னு பார்த்தா அஞ்சு வகையான குழம்பு கொடுக்குறாங்க. மட்டன் குழம்பு கொடுக்குறாங்க, சிக்கன் குழம்பு கொடுக்குறாங்க, மீன் குழம்பு கொடுக்குறாங்க, சாம்பார் இருக்குது, வெஜ்ஜு குருமா இருக்குது, வித்து சட்னி இருக்குது. இது எல்லாமே அன்லிமிட்டெட் தான். நம்ம தேவையான அளவுக்கு நம்மளே வந்து இட்லியாக இருக்கட்டும், புரோட்டா இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும் வாங்கிட்டு வந்து நம்மளே அன்லிமிட்டெட் தான் போட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். நின்றுக்கிட்டு தான் சாப்பிடணும், உட்காந்தெல்லாம் சாப்பிட முடியாது. ஆனால் நல்லா பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சூப்பராக அந்த மரத்தடிக்கு கீழே இந்த தள்ளுவண்டி ரொம்ப ஃபேமஸாக அழகாக போயிட்டுருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிரேவி வகைகள் வந்து ரொம்ப நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. என்னங்கென்ன இங்கே ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா லெமன் சிக்கன் இருக்குது, புதினா சிக்கன் இருக்குங்க, பெப்பர் சிக்கன் வச்சுருக்காங்க, இறால் தொக்கு வச்சுருக்காங்க, கடம்பா இருக்குது, போட்டி இருக்குது, செட்டிநாட்டு சிக்கன் இருக்குது, மட்டன் லிவரு, மட்டன் தலைக்கறி, மட்டன் சுக்கா, ரத்த பொரியல், நாட்டுக்கோழி கிரேவி, நண்டு கிரேவின்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே இருக்குது. என்ன இல்லை அப்படிங்கிறது தான் கேட்கணும், பாக்கி எல்லாமே இருக்குது. இதெல்லாமே நம்ம வாங்கிட்டு நம்ம சூடு பண்ணி நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதில் வந்து சைடிஷாக தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வீட்டுக்கும் நிறைய பேர் வந்து வீட்டுக்கு பார்சல் தான் வாங்கிட்டு போகிறாங்க. வேலையை முடிச்சுட்டு வரவங்கலாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கிரேவி ஐட்டம்லாம் பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மட்டன் தோசை வந்து இங்கே ஃபேமஸாக இருக்குங்க. மட்டன் தோசை வந்து ரொம்ப ஃபேமஸ். சாதா தோசையாக இருக்கட்டும், இட்லிக்காக இருக்கட்டும், நம்ம இந்த சைடிஷ் வந்து வாங்கிக்கலாம். பன் பரோட்டா எண்ணெயில் போட்டு பொரித்து அதுவும் கொடுக்குறாங்க. சாதாரண சாதா பரோட்டாவுமே இருக்குது, சூப்பராக இருக்குது அந்த பரோட்டா. அந்த அந்த அஞ்சு வகையான கிரேவி இல்லாமல் நம்ம சைடிஷாக வந்து கிரேவி வேணும்னா இதுக்கு வந்து நம்ம பணம் கொடுக்கணும். அந்த குழம்பு வகைகளுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. அது மாதிரி வாழை இலை பரோட்டாவும் இங்கே ரொம்ப ஃபேமஸ். எல்லாமே இருக்குது. விலையும் வந்து நியாயமாக தான் இருக்குது. காலையில் பார்த்திங்கன்னா டிஃபன், மதியம் வந்து பிரியாணி சாப்பாடோடு தான் போயிட்டுருக்கு. இரவு வந்து ரொம்ப இந்த நான் சொன்ன ஐட்டம்லாம் இருக்குது. நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற மாதிரி இந்த டி நகர் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா, நம்ம டி நகர் பரபரப்பாக இயங்கிட்டு இருந்தாலும் டி நகரில் இருக்கிற பனகர் பார்க்கு ஆப்போசிட்லேயே இந்த தள்ளுவண்டி கடை இருக்குது. நிறைய கூட்டம் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லி, அந்த இட்லி பொடி இதெல்லாமே செம்ம டேஸ்ட்டில் இருக்குது. இவங்களோட ஐட்டம் தான் அன்லிமிட்டடாக நம்ம சாப்பிட்டுட்டு நின்று ரொம்ப நின்று சாப்பிட்டாலும் திருப்தியாக இருக்குது. விலையும் கம்மியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.